4ஆம் எண் பட்டு அறிய வேண்டிய அனுபவங்களை விட வேற என்ன இருக்க முடியும்? 4, 22, 13 தேதிகளில் பிறந்தவர்கள் இந்த எண்ணில் வருகிறார்கள். தனக்கு சரியென பட்டதை பட்டென்று சொல்லிவிடுவார்கள். புகழ வேண்டும் என்பதற்காக எதையும் செய்ய மாட்டார்கள். நாளும் தெரிந்த இவர்கள் மனக்கட்டுப்பாடுடன் நடந்து கொள்வது நல்லது. 4, 8, 1ஆம் எண்காரர்கள் இவர்களிடம் நெருங்கி பழகுவார்கள். எண் 5 புதுமையை வரவேற்பவர்கள். முதல் புதுமையான எண்களில் நடுவில் நிற்கிறது இந்த எண், தராசு போல. 5ஆம் எண் வசீகரமான எண். யாரிடம் பழகினாலும் அவர்கள் பழக்க வழக்கங்களை தனதாக்கிக் கொள்ளும் ஆற்றல் பெற்றவர்கள். இடமாற்றம், ஆற்றல், தொழிலில் மாற்றம் என மாற்றத்தை தேடுகிறவர்கள். 6ஆம் எண் முழுமையான 6ஆம் எண் ஆதிக்கம் பெற்றவர்கள் ஜீவசக்தி மிகுந்தவர்கள். அன்பு, சாந்தம், கருணை இவைகளை பெற்றிருப்பார்கள். 6ஆம் எண் ஆதிக்கம் குறைவாக இருந்தால் சுகபோகங்களை தேடுகிறவர்கள். நன்றி, வணக்கம்.